இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது தூய எப்ரோமின் விழாவினை சிறப்பிக்கின்றது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். தூயவராகிய அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு என்கிறது நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எப்ரோம் 306ஆம் ஆண்டு மெசபடோமியாவில் உள்ள நிசிபிஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை பிற சமயத்தை சார்ந்தவர். ஆனால் எப்ரோமோ கிறிஸ்தவ விசுவாசத்தில் அதிகமான ஈடுபாடு வாழ்ந்து வந்தார். இதனால் அவருடைய தந்தை அவரை வீட்டை விட்டே துரத்தி விட்டார். எப்ரோம் வீட்டை விட்டு வெளியே வந்த நிசிபிசிஸ் ஆயராக இருந்த ஜேம்ஸ் என்பவரிடத்தில் தஞ்சம் புகுந்து கல்வி கற்றார். ஏறக்குறைய 8 ஆண்டுகள் அவரோடு இருந்து எல்லா விதமான பயிற்சிகளையும் பெற்ற இவர் அதன் பின் பாலைவனத்திற்கு சென்று தனிமையில் சில காலத்தை செலவழித்தார். 363ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குளறுபடிகளின் காரணமாக இவர் எடேசாவிற்கு செல்ல நேர்ந்தது. அங்கே இவர் தியாக்கோனாக இருந்து பல்வேறு விதமான பணிகளை செய்தார். ஏற்கனவே அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் அப்போது திருச்சபைக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருந்த பலவிதமான தப்பறை கொள்கைகளை மிக துணிவோடு எதிர்த்து வெற்றி கொண்டார். மேலும் இறைவன் இவருக்கு நல்ல எழுத்து திறனை கொடுத்திருந்தார். அதை கொண்டு இவர் பல மறையுரைகளை எழுதினார். இது மட்டுமல்லாமல் திருச்சபையின் வரலாற்றில் முதல் முறை திருவழிபாட்டு பாடல்கள் மூலம் இறை மக்களுக்கு பல உண்மைகளை எடுத்து சொன்னார். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க எடேசாவில் மிகப்பெரிய பஞ்சம் உண்டானது. அந்நாட்களில் மக்கள் உணவிற்காக மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் இவர் மக்களுக்கு மத்தியில் இறங்கி பணி செய்ய தொடங்கினார். குறிப்பாக இவர் வசதி படைத்தவர்களிடமிருந்து தேவைக்கு மிகுதியாக இருந்த உணவுப் பொருட்களை வாங்கி அவற்றை தேவையில் இருந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். இவ்வாறு அங்கு ஏற்பட்ட பஞ்சத்தை ஓரளவு சமாளித்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து திருச்சபையை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி தன் வாழ்நாள் முழுக்க ஒரு திருத்தொண்டராகவே இருந்த எப்ரோம் 373ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1920ஆம் ஆண்டு மறைவல்லுநர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய எப்ரோமின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய எப்ரோமின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது நமக்கு மேலே சொல்லப்பட்ட சிந்தனை தான் நினைவுக்கு வந்து போகின்றது. அவர் எடேசாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடிய போது ஏழை எளியவருக்கு உணவு கிடைக்க பெரிதும் பாடுபட்டார். வசதி படைத்தோரிடமிருந்து உணவுப் பொருட்களை வாங்கி அவற்றை வசதி இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி அதன் மூலம் பஞ்சத்தின் கோர விளைவுகள் ஓரளவு தணித்தார்.
தூய எப்ரேமின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் எல்லா மக்களும் எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் பாடுபடுகின்றோமா, அல்லது நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், யாரும் எப்படியும் இருக்கட்டும் என்ற மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கிராமப்புறத்தில் இருந்த பள்ளிக்கூடம் ஒன்றில் ஒரு நாள் ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டார். ரொட்டியை எப்படி சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும் என்று. வெண்ணெய் தடவி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்றான் ஒரு மாணவன். ஜாம் தடவி சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும் என்றான் இன்னொரு மாணவன். பாலுடன் சாப்பிட்டால் நன்றாக இருக்கும், தேனுடன் சாப்பிட்டால் நன்றாக இருக்கும், பஞ்சாமிர்தத்தோடு சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று பலரும் பல கருத்துக்களை சொன்னார்கள். இறுதியாக ஒரு மாணவன் எழுந்து ரொட்டியை மற்றவருடன் பகிர்ந்து கொண்டு சாப்பிட்டால் தான் மிகவும் சுவையாக இருக்கும் என்று கூறினான். இதை கேட்ட ஆசிரியர் மிகவும் மகிழ்ந்து போய் அந்த மாணவனை பாராட்டினார். ஆம், பகிர்ந்து உட்கொள்கின்ற போது அது தரும் சுகம் அலாதியானது. பகிர்தல் உணவில் மட்டுமல்லாது எல்லாவற்றிலும் இருக்கின்ற போது இந்த உலகில் இல்லாமை என்பது இல்லாமல் போய்விடும். ஆகவே தூய எப்ரேமின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று பகிர்ந்து வாழக்கூடிய மனப்பான்மையை விதைப்போம். நாமும் பகிர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.